வணக்கம் தோழர்களே. தேர்தல் ஆணையம் சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்குங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம மோடி கையை பிசைந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்துல அதிரடியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீதிமன்றம் வச்சு செய்யுதுங்க தேர்தல் ஆணையத்தை. உங்க இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியாது. நீங்க தேவையில்லாம முறை இல்லாம மக்களை நீக்குனீங்கன்னா ஓட்டு போடுற லிஸ்ட்ல இருந்து மொத்தமா நீங்க கொண்டு வந்த லிஸ்டவே தூக்கி அடிச்சிருவேன், எல்லாத்தையும் வேண்டான்னு ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நீதிமன்றம் ஓட்சோரி டாட் இன் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணி யாரெல்லாம் போராட்டத்துல கலந்துக்கிறாங்களோ, இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் பதிவு பண்ணலாம். ஒரே நாள்ல இருபத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க. பேர் அதிர்ச்சியா இருக்கு மோடி குரூப்ஸ்க்கு. என்ன நடக்குது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையம் சிக்கி இருக்குங்க. ஆதாரப்பூர்வமாக சிக்கி இருக்கு. எப்படி மீள்வதுன்னு தெரியாம மேலும் மேலும் தவறு செஞ்சிட்டு இருக்கு, மேலும் மேலும் தப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கு தேர்தல் ஆணையம். இன்னொரு பக்கம் பாஜக கும்பல் சொம்படிச்சு இருக்காங்க. அதெல்லாம் இல்ல, நீங்க எப்படி ஜெயிச்சீங்க, நாங்க எப்படி ஜெயிச்சோம், அது எப்படி இப்படி எல்லாம் உருட்டிட்டு அலையுதுங்க. ஆனா ஆதாரப்பூர்வமா நாம மட்டும் இல்ல, மக்களே தங்கள் ஓட்டு இல்ல அப்படின்றத வீடியோவா வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க மோடி கும்பலுக்கு. இன்னொரு பக்கம் யூடியூப், குட்டி குட்டி யூடியூப்ஸ் போய் உண்மையை கண்டறிஞ்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க மோடி ஆட்சியை, தேர்தல் ஆணையத்தினுடைய ஓட்டு திருட்டை. இதை எல்லாத்தையும் மொத்தமா வச்சு பார்க்கும்போது அவ்வளவுதான், மோடி முடிஞ்சிட்டாரு அப்படின்னு தாங்க தோணுது. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல தொடர் போராட்டம் நடக்குது. நேத்துக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வச்சு செஞ்சாங்க, கதற விட்டாங்க மோடி குரூப்பை. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டி ஷர்ட் அணிஞ்சிட்டு போய், அது சோனியா அம்மாவுடைய தலைமையில பிரியங்கா காந்தி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வளாகத்துக்குள்ளேயே, அதாவது நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதுல அவங்க போட்டிருந்த டி ஷர்ட் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு. அந்த டி ஷர்ட்ல ஒரு பெண்ணுடைய படம் இருக்கு, கீழே மிராண்டா தேவி அப்படின்னு போட்டிருக்கு, பின்னாடி நூத்தி இருபத்தி நாலு not out அப்படின்னு போட்டிருக்கு. என்னடா மிராண்டா தேவி, யார் அந்த அம்மா, அது நூத்தி இருபத்தி நாலு நாட் அவுட்னா என்ன பொருள்னு தான் மிரண்டு போய் கிடக்குறாங்க. வெரி சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, பீகார் மாநிலத்துல நூத்தி இருபத்தி நாலு வயசு இருக்கிற மிராண்டான்றவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. எங்க உலகத்திலேயே மிக அதிகமான வயது வாழுகிறவர்கள் நூத்தி பத்தொன்பது வயது ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்கதான் உலகத்துல அதிகமான வயசுக்காரங்க. நூத்தி இருபத்தி நாலு போட்டு வச்சு உட்கார்ந்துருக்கு இந்த குரூப். நீங்க தப்பு பண்றீங்க ரைட்டு, ஆனா அந்த தப்ப சரியா பண்ணணும்ல, தப்பு தப்பா பண்ணக்கூடாதுல தப்ப. அதுதான் இதுல நம்ம மிராண்டா தேவி நூத்தி இருபத்தி நாலு வயசு உடையவர், இவர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காரு எப்படி? இதான் கேள்வி.
இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையத்திலும் பதில் இல்ல. அதனால தேர்தல் ஆணையம் பதில் கேட்கிறவங்களை மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயத்தெல்லாம் அம்பலப்படுத்துகிறவர்களை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கு தேர்தல் கமிஷன். இப்ப இந்த டி ஷர்ட் போட்டோன்னே இந்தியா முழுதும் இது பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல கேட்கப்படுறது என்னன்னா, மிரண்டா தேவி யாரு, எங்க இருக்கிறாங்க? உண்மையை சொல்ல போனா அந்த அம்மா இருக்கவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவுல அறுபத்தி மூணு வயசு தான் நார்மலா சராசரியான உயிர் வாழ்ற வயசு. மிஞ்சி போனா எண்பது வயசு இருக்கலாம், தொண்ணூறு வயசு இருக்கலாம். நூத்தி இருபத்தி நாலு வயசுக்கு உலகத்துல யாருமே இல்லைன்றதான் உண்மை. இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாம தான் இந்த குரூப் மாட்டிருக்கு. அதை தான் அம்பலப்படுத்தும் விதமா டி ஷர்ட்ல எழுதி அந்த அம்மா படத்தை அச்சிட்டு பின்னாடி நூத்தி இருபத்தி நாலு not out போட்டு கதற விட்டுருக்காங்க பிரியங்கா காந்தி உட்பட எம்பிக்கள். இது ஒரு பக்கம் நடந்திருக்குன்னா, ஆந்திராவில இந்த பவன் கல்யாண் பவன் கல்யாண் ஒரு யோகியம் இருப்பாரு தெரியுங்களா? அவர் கூட கூட சந்திரபாபு சந்திரபாபுன்னு இன்னொரு யோகியம் இருந்தாங்க. இவங்க எல்லாம் பாஜகவுக்கு சொம்படிக்கிறவங்க. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா மோடி இருக்கிறது காரணமே இந்த சந்திரபாபு தான். இதுல என்னன்னா, ஆந்திராவில மிகப்பெரிய அளவுல ஓட்டு மோசடி நடந்திருக்குன்னு இப்போ அம்பலமாயிருக்கு. அதுல ஒரு வீடியோ வெளியாகி பேர் அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கு. அதுல என்னன்னா, சந்திரபாபு அவர்களுடைய கட்சி பேரு தெலுங்கு தேசம். இந்த தெலுங்கு தேசம் கட்சி என்ன பண்ணிருக்குன்னா, ஓட்டு போட விடாம மக்களை மிரட்டி வீட்டிலேயே போலீஸ வச்சு அடக்கி உடக்கி வச்சிருக்காங்க. என்ன கொடுமைங்க இது! நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களை ஓட்டு போட விடாம மிரட்டி உட்கார வச்சு கையில தடியோடு குண்டர்களை, அந்த கட்சி குண்டர்களை இறக்கி விட்டு ஓட்டு போடுறவங்க யாருமே ஓட்டு போட முடியலங்க. கட்சி குண்டர்கள்லாம் நின்னு அவங்கள மிரட்டிக்கிட்டு கையில தடியோட இருக்கிறாங்க. காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. அப்போ ஓட்டு போட விடாம, இன்னும் சொல்ல போனா பூத் ஏஜென்ட் இருப்பார்ல, அவரை கூட பூத்துக்குள்ள நுழைய விடல. அப்படிதான் குத்தி பாராளுமன்ற தேர்தல்ல நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த கூட்டம் ஜெயிச்சிருக்கு. புரியுதுங்களா? ஏன் மோடி சர்க்கார் கால்ல விழுந்து கிடக்குன்னு இப்படி உள்ளடி வேலை பார்த்து ஓட்டு திருடி ஜெயிச்சிருக்கு இந்த கும்பல். அந்த வீடியோ பாருங்களேன். இன்னொரு விஷயம், நீங்க இப்ப பாத்தீங்களா வீடியோ, இங்க ரவுடிகளை கூட்டு வந்து நிக்க வச்ச அராஜகம் பண்ணது யாருன்னா புலிவேந்துலா அப்படின்ற ஒரு தொகுதிங்க, சட்டமன்ற தொகுதி. அங்க ஆதி நாராயணா அப்படின்ற பாஜக எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்காப்ல. அந்த பாஜக எம்எல்ஏ தான் அங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்களுடைய உதவியோடு அவங்க கட்சி குண்டர்களோடு தான் மக்களை தடுத்து நிறுத்திருக்காங்க. பாஜகவும் தெலுங்கு தேசமும் சேர்ந்துதான் இந்த மக்கள் கதறதுக்கு காரணமா இருக்கிற அயோக்கியத்தனமா ஓட்டு திருடி இருக்காங்க. இது இன்னைக்கு அம்பலப்பட்டு நிக்கிறாங்களா? இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி நேற்று ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஓட்சோரி டாட் இன் அப்படின்றது. அந்த ஓட்சோரி டாட் இன்ல போய் போராட்டத்துக்கு தயாரா இருக்கிறவங்க பதிவு செஞ்சுக்கலாம், அல்லது ஆதரவு கொடுக்கிறவங்க பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நேத்து தான் தொடங்கினாங்க. நேத்து தொடங்கி வச்ச ஓட்சோரி டாட் இன் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் அதுல பதிவு பண்ணிருக்காங்க. பெரும்பாலும் இளைஞர்கள். இந்த போராட்டத்துக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு ஒரே நாள்ல இருபத்தஞ்சு லட்சம் பேர் இந்தியா முழுவதும். இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு தான் இப்படி ஒரு வெப்சைட்டே நமக்கு தெரியுதுன்னா அது ஒரே நாள்ல இருபத்தஞ்சு லட்சம் பேர் பதிஞ்சிருக்காங்கன்னா பாருங்க, தெளிவாயிட்டாங்க மக்கள். அதிகாரத்துக்கு எதிராக கரம் உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓட்டு திருட்டை தடுத்து நிறுத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும், ஓர் அணியில திரள ஆரம்பிச்சிருக்காங்கன்றதா இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த அம்ப அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கல்ல, பீகார்ல அவசரமா வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டுச்சுல்ல, அதுல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்கல்ல. இது வழக்கா தொடுத்திருந்தாங்க. ஜனநாயக மாற்றத்திற்கான சங்கம் வழக்கா தொடுத்திருந்தாங்க, நிறைய அரசியல் கட்சிகளும் வழக்கா தொடுத்திருந்தாங்க. இது இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்ச நீதிமன்றம் தடாலடியான பல விஷயங்களை அடிச்சு கேட்டிருக்கு. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்க்கிறன்ற பேர்ல அஞ்சு கோடி பேரை நீங்க நீக்க போறதா எனக்கு தகவல் வருது. அஞ்சு கோடி பேரு. ஒருவேளை அப்படி நீங்க நீக்குனீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துட்டு உட்காராது. உச்ச நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அப்படின்னு எச்சரிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் சட்ட விதிகளுக்கு மீறி இந்த நீக்குகிற வேலைகளை அல்லது போலியான லிஸ்ட தயார் பண்ற வேலைகளை தேர்தல் ஆணையம் செய்யும் என்பதை ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டா தேர்தல் ஆணையத்தினுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் நாங்க டிஸ்குவாலிஃபைட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவோம், அதை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னு நீதிமன்றம் தடாலடியாக தலையில இடியை இறக்கி இருக்கிறது. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, மோடி சர்க்கார் மிரண்டு போயிருக்கு. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் பயந்து போயிருக்கிறாங்க. என்னடா இது நீதிமன்றம் இப்படி சேர்ந்து சொல்லிச்சேன்னு. ஒரு பக்கம் மக்களை திரட்டுறாங்க, ஒரு பக்கம் மக்கள் உண்மையான வீடியோக்களை வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நீதிமன்றம் கவனமா இருங்க, ஒட்டு மொத்தத்தையும் ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க வேடிக்கை பாக்குற கூட்டம் இல்லையா, வச்சு செம்முற கூட்டம்னு மிரட்டி விட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க தேவை. அரசியல் சாசன சட்டத்தை நீதிமன்றங்கள் தான் பாதுகாக்க முடியும். இந்த அடி பாஜக எழுந்திருக்க முடியாத ஒரு அடி.